إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான் காலங்களிலே கொள்கை சார்ந்த மஸ்ஜிதுகள் அல்லாத தப்லீக் தரீகா மஸ்ஜிதுகளிலே ஹிஸ்புல் குர்ஆன் என கூறி குர்ஆனை ஓதுவதற்காக ஒன்று கூடுகின்றார்கள். நபியுடைய காலத்தில் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த நபியோடு குர்ஆனை மீட்டினார்கள் என்பதை கூறி இதுபோன்ற மஜ்லிசுகள் இதனை நாம் ஏற்பாடு செய்யலாம், அது ஆகுமானதுதான் என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். கேள்வி என்னவென்றால், இவ்வாறான குர்ஆனை ஓதுவதற்கு மஸ்ஜிதிலே ஒன்று கூடுவது இது சரியானதா? ஒரு முஸ்லிம் இதிலே கலந்து கொள்ளலாமா? அது சரியானது என்றால் கொள்கை சார்ந்த மஸ்ஜிதுகளிலே ஏன் இது நடாத்தப்படுவதில்லை என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. உண்மையில் இது ஒரு கேள்வி அல்ல, இரண்டு கேள்வியாகும். இதிலே முதலாவது வாழ்க்கையிலே செயல்படுத்துவதற்கு அவசியமான கேள்வி, அதாவது குர்ஆனை ஓதுவதற்காக ஹிஸ்புல் குர்ஆன் என நடாத்தப்படுகின்ற ரமலானிலே மஸ்ஜிதிலே ஒன்று கூடுகின்ற இந்த குர்ஆன் ஓதுவதற்கான ஒன்று சேர்தல், ஒரு முஸ்லிம் இதிலே கலந்து கொள்ளலாமா என்றால், கலந்து கொள்வதென்பது ஒரு சிறப்புக்குரிய விடயமாகும். அதற்குரிய ஆதாரம் நீங்கள் கூறியது போன்று ரமலானிலே நபியோடு ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குர்ஆனை சரிபார்த்தார்கள் என்ற விடயத்தை ஆதாரம் சொல்வதை விட சஹீஹ் முஸ்லிமிலே நேரடியான ஹதீஸ் காணப்படுகின்றது. தமிழ் மொழிபெயர்ப்பிலே 5231வது இலக்கம் இட்டு அந்த ஹதீஸ் காணப்படுகின்றது. நீண்ட ஹதீஸில் இங்கு எமக்கு தேவையான அந்த பகுதி நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மிக தெளிவாக கூறுகின்றார்கள். வமஜ்தமஅ கௌமுன் ஃபீ பைத்தின் மின் புயூத்தில்லாஹ் யத்லூன கிதாபல்லாஹ் வ யததாரசூனஹு பைனஹும். யாரெல்லாம் ஒரு அல்லாஹ்வுடைய வீடுகள் நின்றும் ஏதேனும் ஒரு வீட்டிலே ஒரு கூட்டம் ஒன்று சேருகின்றது, அல்லாஹ்வுடைய வேதத்தை அவர்கள் ஓதுகின்றார்கள், அதனை தமக்கிடையிலே கற்கின்றார்கள், இவ்வாறானவர்களுக்கு சாந்தி இறங்குகின்றது, அல்லாஹ்வுடைய அருள் அவர்களை சூழ்ந்து கொள்கின்றது, வானவர்கள் சூழ்ந்து கொள்கின்றார்கள். அல்லாஹ் தன்னிடம் இருக்கின்ற வானவர்களிடம் இத்தகையவர்கள் பற்றி நினைவு கூறுகின்றான் என்று இந்த ஹதீஸிலே இருக்கின்றது.
எனவே குர்ஆனை கற்றுக்கொள்வதற்காக அல்லாஹுடைய வீடுகளில் ஏதேனும் ஒன்றில் நாம் ஒன்று கூடுகின்றோம் என்றால் அது மிகச் சிறந்த ஒரு சபையாகும். குர்ஆனை கற்பதென்பது இரண்டு வகை இருக்கின்றது. ஒன்று வெறுமனே குர்ஆனை ஓதுவதற்கு கற்றுக்கொள்வது. இதுதான் இவ்வாறு மஸ்ஜிதுகளிலே இன்று ஹிஸ்புல் குர்ஆன் என்ற பெயரிலே இடம்பெறுகின்றது. ஹிஸ்பு என்றால் ஒரு பகுதி, குர்ஆனின் பகுதி என்பது இதன் கருத்து. அதாவது பெரும்பாலும் ரமலான் மாதத்திலே ஒரு குர்ஆனை முடிப்பதற்கு 30ஆக பிரித்து ஒரு ஜுசு ஒரு நாளைக்கு ஓதுவார்கள். ஒவ்வொருவராக ஓத வைப்பார்கள், தவறு விடுகின்றவர்களை திருத்துவார்கள். இது குர்ஆனை ஓதுவதற்கு கற்றுக்கொள்ளுகின்ற ஒன்று கூடுகின்ற சபை. இது சிறந்ததா என்று கேட்டால் நாம் மேலே சொன்ன ஹதீஸின் அடிப்படையிலே மிகச் சிறந்த ஒரு சபையாகும். ஒரு முஸ்லிம் இதிலே தாராளமாக கலந்து கொள்ளலாம். மஸ்ஜிதுகளிலே இதனை ஏற்பாடு செய்வதென்றால் மிகச் சிறந்தது, மிகச் சரியானது. இப்போது இரண்டாவது கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்னர் மற்றொரு விடயத்தையும் கூறிவிட வேண்டும். குர்ஆனை கற்பதென்பது வெறுமனே ஓதுவதற்கு கற்பதென்பது சிறந்த விடயம். அதிலே என்ன இருக்கின்றது என்பதை கற்பது கட்டாய கடமையாகும். அதனை பின்பற்றுவது கடமையாகும். அதன் மூலம்தான் நாம் சுவனம் செல்ல முடியும் என்பது இஸ்லாத்தின் வழிகாட்டலாகும். சரி, இப்போது இரண்டாவது விடயம், கொள்கை சார்ந்த மஸ்ஜிதுகளிலே இதனை ஏன் நிகழ்த்துவதில்லை என்ற கேள்வி. முதலிலே கொள்கை சார்ந்த மஸ்ஜிதுகள் என்று நீங்கள் எதனை குறிப்பிடுகின்றீர்கள் என்று நேரடியாக கூறவில்லை. எமது யூகம் சரியாக இருந்தால் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுகின்றோம் என கூறுகின்ற சாராருடைய மஸ்ஜிதுகளைத்தான் நீங்கள் குறிப்பிடுகின்றீர்கள். எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்வை பயந்து நீதமாக உண்மையை சொல்லுவதுதான் எமது உறுதியான நிலைப்பாடாகும். 5வது அத்தியாயத்தின் 8வது வசனத்தை இந்த இடத்திலே நினைவு கூறுகின்றோம். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுக்காக நீதத்தை கொண்டு நீங்கள் சாட்சியத்திலே நிலைத்திருங்கள். ஒரு கூட்டம் செய்கின்ற தவறு அது அவர்களுக்கு நீங்கள் நீதம் செய்யாமல் உங்களை தடுத்துவிடக் கூடாது. நீதம் செலுத்துங்கள், அதுதான் தக்வாவுக்கு மிக நெருக்கமானது. அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்தையும் மிகவும் அறிந்தவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவே இந்த இடத்தில் கொள்கை சார்ந்த மஸ்ஜிதுகள் என நீங்கள் குறிப்பிடுவது எம்மை பொறுத்தவரையில் எமது சமூகத்தில் உள்ள நீங்கள் குறிப்பிட்ட தரீகா தப்லீக் மஸ்ஜிதுகள் போன்று கொள்கை சார்ந்தவர்கள் என நீங்கள் குறிப்பிடுகின்றவர்களால் நடாத்தப்படுகின்ற மஸ்ஜிதுகளிலும் நபியின் காலத்து இஸ்லாம் அங்கே போதிக்கப்படுவதில்லை என்ற கசப்பான உண்மையை கட்டாயம் நாம் கூறித்தான் ஆக வேண்டும். இது அவர்களை குறை சொல்வது இங்கு நோக்கமல்ல. சத்தியத்தின்பால் நெருங்கி வந்து அனைவரும் நபியின் காலத்து இஸ்லாத்தை போதிக்க வேண்டும் என்பதே எமது அவாவாகும். இந்த அடிப்படையில் கொள்கை மஸ்ஜிதுகள் என நீங்கள் குறிப்பிடுகின்ற மஸ்ஜிதுகளிலே நபியின் காலத்தில் இருந்த இஸ்லாம் முழுமையாக செயற்படுத்தப்படுகின்றனவா? அதில் குறைபாடுகள் இருப்பதை சுட்டிக்காட்டும் போது உடனடியாக திருத்தப்படுகின்றனவா? இதுபோன்ற கேள்விகளை கேட்டால் இல்லை என்ற பதில்தான் அங்கும் இருக்கின்றது. தப்லீக் தரீகா மஸ்ஜிதுகளிலே தவறுகள் இருப்பது போன்று சில சரிகளும் இருக்கின்றன. இந்த விடயமே ஒரு சரியான விடயத்திற்கு உதாரணம் இருக்கின்றது. இதே போன்று கொள்கை சார்ந்தவர்கள் என குறிப்பிடப்படுகின்றவர்களது மஸ்ஜிதுகளிலும் சரியும் இருக்கின்றன, பிழையும் இருக்கின்றன. ஏனைய மஸ்ஜிதுகளிலே தவறுகளை சுட்டிக்காட்டும் போது, அதாவது குர்ஆனும் சஹீஹான ஹதீஸின் விடயங்களையும் எடுத்து கூறும்போது எப்படி அவை மறுக்கப்படுகின்றதோ அதே போன்று இந்த சாராருடைய மஸ்ஜிதுகளிலும் பெரும்பாலான விடயங்கள் மறுக்கப்படுகின்றன, மறுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எப்படியோ நீங்கள் கொள்கை சார்ந்த மஸ்ஜிதுகள் என குறிப்பிட்ட அந்த அவர்களிடம் இதே விடயத்தை நீங்கள் கொண்டு சென்று, இப்படி சஹீஹ் முஸ்லிமிலே ஹதீஸ் இருக்கின்றது, இதனை நீங்கள் ஏன் நடைமுறைப்படுத்துவதில்லை, அல்லது இது தவறு என நினைக்கின்றீர்களா, ஹதீஸிலே இது சிறப்பித்து கூறப்பட்டுள்ளதே போன்ற விடயங்களை அவர்களிடமே கேளுங்கள். இது தவறான காரியம் என கூறினால் இந்த ஹதீஸை முன்வைத்து அவர்களை திருத்துங்கள். அல்லது இது ஒரு நல்ல விடயம்தான், நாம் இதுவரை செய்யவில்லை என்றால் அதன் பிறகு அவர்களை குற்றம் சொல்ல முடியாது. மக்களுக்கு இது அவசியம் என்று இருந்தால் அவர்களிடமும் கோரிக்கை முன்வைக்கலாம். எமது பகுதியில் உள்ள இந்த மஸ்ஜிதிலே குர்ஆனை கற்றுக்கொள்வதற்காக நீங்கள் இப்படி ஏற்பாடு செய்யுங்கள் என்ற கோரிக்கையை வைக்கலாம். எமது வழிகாட்டல் என்னவென்றால், இந்த அனைத்து சாராருக்கும் வெறுமனே குர்ஆனை ஓதக் கற்றுக்கொள்வதென்பது ஒரு சிறந்த காரியம். ஆனால் அதனை விட கடமையான காரியம் குர்ஆனிலே என்ன இருக்கின்றது, வயததாரசூனஹு பைனஹும், குர்ஆனை ஓத வேண்டும், தங்களுக்கு மத்தியிலே குர்ஆனுடைய வழிகாட்டல் என்ன என்பதை படிக்க வேண்டும். இரண்டும் நடக்க வேண்டும். இரண்டாவது விடயம் கடமையான விடயமாகும். எனவே குர்ஆனை படித்து குர்ஆன் வழியிலே நடந்தால் மட்டும்தான் நாம் சுவனம் செல்ல முடியும். இது பற்றிய ஹதீஸும் சஹீஹ் முஸ்லிமிலே இருக்கின்றது. எனவே குர்ஆனை மஸ்ஜிதிலே ஒன்று சேர்ந்து அதனை ஓதுவது, அதனை படிப்பது, அதன் பிறகு அதன்படி நடப்பதுதான் நேர்வழி நடக்கின்ற முஸ்லிம்களின் அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய கட்டாய கடமையாகும். இதுதான் நபியின் காலத்து இஸ்லாம் என கூறுகின்றோம். இந்த இஸ்லாத்திலே நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். குர்ஆனை ஓதக் கற்பதோடு அதன் கருத்து என்ன என்பதை படித்து சுருக்கமாக ஒரு இமாமின் கீழ் நபியும் நபி தோழர்களும் எப்படி வாழ்ந்தார்களோ, வஹியிலிருந்து வரக்கூடிய அத்தனை அத்தனை தீர்ப்புகளையும் ஏற்று பின்பற்றினார்களோ, அதுபோன்று நாம் ஒன்றிணைய வேண்டும். நீங்கள் கொள்கை மஸ்ஜித் என குறிப்பிட்ட அவர்களிடமிருந்து முதலிலே இதனை எதிர்பார்க்கின்றோம். ஏனென்றால் அடிப்படையை அவர்கள் குர்ஆன் சுன்னாவை பின்பற்ற வேண்டும் என்று அழைக்கின்றார்கள். அதிலே உண்மையாக நடப்பதற்கு அவர்களை அழைக்கின்றோம். நாம் ஒன்றுபட்டு சுவனம் செல்லும் இந்த நேர்வழியிலே செயல்படும் பாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் தந்தருள்வானாக.